தமிழ்நாட்டுல இனியும் நிம்மதியான ஒரு அமைதியான சூழல் நிலவணும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படணும்னா இனியும் இந்த தமிழ் தீவிரவாதிகள் வந்து தெலுங்கர்களை தொடர்ந்து இம்சப்படுத்துறதையும் அவர்கள் மனித உரிமைகளை பறிக்க நினைக்கிறது, அவங்களுக்கு இங்க உரிமை இல்லை, நீ அங்க போய் இங்க போன்னு சொல்றத, நீ ஆந்திராவுக்கு போன்னு சொல்றதை எல்லாம் முதல்ல அவன் சொல்றவன் வாயை அடக்கணும், பிடிச்சு உள்ள போடுங்க. இங்க இருக்கிற தெலுங்கு பேசுற தமிழ் பேசுற மக்கள் வந்து இந்த தமிழ்நாட்டின் சோழ நாட்டின் பூர்வ குடிகள். சோழ நாட்டின் பூர்வ குடிகள் வட மாவட்டங்கள்ல இருக்கிற 10-12 மாவட்டங்களை அவர்களுடைய சொந்த மாவட்டங்களாக கொண்டவர்கள், அதே மண்ணின் பூர்வ குடிகள். இனியும் இது தொடரக்கூடாது. சரி, யூடியூப்ல உட்கார்ந்துகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்க, திட்டிக்கிட்டு இருக்கிறவங்க தெலுங்கர்களை நீங்க செய்யுங்க பாதை, அதுதானே முதல்ல செய்றீங்க. என்ன சும்மா மென்னுகிட்டு இருந்த வாய்க்கு இன்னைக்கு அவல் கிடைச்ச மாதிரி யாரோ வந்து சீமான கழுத்தை அறுத்துருவேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்படி யாரும் சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல எனக்கு. ஏன்னா பொதுவா தெலுங்கர்கள் அப்படி பேச மாட்டாங்க. அப்படி பேசி இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு 10 வருஷமா உட்கார்ந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா? புழு கூட ஒரு நாளைக்கு எதிர்த்து திருப்பி தாக்கத்தானே செய்யும், குத்திக்கிட்டே இருந்தா அப்படி ஒரு ரியாக்ட் பண்ணிட்டாங்களோ என்னவோ. இதனால நீங்க பண்றதை பண்ணுங்க. நீங்க பண்றது இன்னும் சொல்ல போனா எங்களுக்கு ஒரு வகையில நல்லதுதான்.
வணக்கம் நண்பர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அம்மா பேசினது கேட்டுச்சா? காதுல தேன் வந்து பாய்ஞ்சிருக்குமே. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கொடுமையெல்லாம் நடக்கும். தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழன்ற காசுல சாப்பிட்டு கொண்டு தமிழ்நாட்டை எல்லாத்தையும் பிட்டு கொண்டு தமிழனை தீவிரவாதின்னு சொல்ற தைரியம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். இதே மற்ற ஒரு கர்நாடகாவிலேயோ ஒரு கேரளாவிலேயோ போயிட்டு ஒரு கன்னடம் தப்பாக பேசிட்டு இல்லை ஒரு மலையை தப்பாக பேசிட்டு வந்துட முடியுமா? இருந்துட முடியுமா? கொன்னே போட்டுருவாங்க. காரணம் என்ன தெரியுமா? அங்கே அவனவன் அவன் மக்களை ஆள்றான், அவன் தேசத்தை ஆள்றான், அவனுக்கு அவன்.